உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பல பேருக்கு குலதெய்வத்தை சொன்ன ஒரு புண்ணியம் இந்த ஆண்டு அந்த பட்டத்தை வாங்கக்கூடிய ஒரு அருளாசி அந்த அனைத்து மக்களினுடைய அன்பால் எனக்கு கிடைச்சிது. வெளிநாடுகளில் உள்ளவங்க வந்து ஆன்மீகத்தை ஏதோ ஒரு எட்டாத கனிமறி அவருக்கு நான் இறைவனாக தெரிந்தேன். ஆனால் அவருக்கு எதுவும் ஒரு நற்பலனை சொன்னோன்னா அவருடைய கர்ம வினைகள் எனக்கு வந்துடுச்சு. அந்த குலதெய்வத்தை சொல்கிறனால பல வகையில் நான் பாதிப்பு ஏற்படுது. அந்த குடும்பத்தில் யாராவது குலதெய்வம் இறந்து சாந்தி அடையாமல் இருந்தால் நீ ஐயாயிரத்தை கூட பத்தாயிரத்தை கூடன்னு கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ஆன்மீக வாழ்க்கை அது உண்மையாக வராது.
ஆனாலும் நீங்களும் வந்து பரிகாரங்கள் சொல்லிடுறீங்க. இது எதுக்காக? உங்களுடைய நன்மைக்காகவா இல்லை வரவங்களுக்காக சொல்ல வைக்கிறீங்களா? எதற்காக?
இந்த பரிகாரத்துக்கும் எனக்கும் எள்ளளவு கூட சம்பந்தம் கிடையாது. அவருக்கு இங்கேருந்து அவர் வீட்டில் உள்ள விஷயங்களை நான் சொல்கிறேன். லண்டனில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். மலேசியாவில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் நடந்த விஷயத்த சொல்கிறேன்.
ஜோதிடம், எண் கணிதம், அதை விட மருத்துவ ஜோதிடம்னு இப்படி பல விஷயம் இருக்கும்போது திரும்ப திரும்ப ஏன் இந்த குலதெய்வம்ன்ற விஷயத்தை வந்து வலியுறுத்திட்டே வரீங்க எப்பவுமே?
குலதெய்வத்தில் தான்மா எல்லா விஷயங்களும் இருக்குது. புண்ணியம் செஞ்ச ஆத்மாக்கள் எல்லாம் அங்கே தான். அது பிரம்மலோகத்தோட தெய்வம்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் லதா சுப்பிரமணியன். இன்று நம்மளோட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் முனைவர் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முதல்ல வாழ்த்துக்கள். ஒரு வருட காலத்தை தாண்டி வந்து ஆதன் கூட பயணிச்சுட்டு வரீங்க, எங்களுடைய வாழ்த்துக்கள். நீங்கள் வந்து ஆன்மீக சார்ந்த குடும்பமா இருந்தும் நிறைய ஆன்மீக விஷயங்கள், நிறைய அனுபவங்கள் உங்க வாழ்க்கையில் நீங்க கடந்து பார்த்துருப்பீங்க. அதுல வந்து நேயர்களுக்காக இன்னைக்கு உங்களுடைய அனுபவத்தை முதல்ல நீங்க வந்து சொல்லணும்.
தென் தமிழகத்தில் ஏதோ ஒரு பக்கத்தில், அதாவது தென்காசி மாவட்டத்தில் கடைக்கோடியில் மேலகரம்ங்கிற ஒரு ஊரில் நான் வாழ்ந்து வர்றோம். எனக்கு விவரம் தெரிய சென்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போவே எனக்கு இந்த ஒரு இறை சக்தி உண்டு. பல பேர் கூப்பிட்டு விட்டு கேட்பாங்க. பல இடங்களில் கோவில் பிரசனம் பார்க்குறதுக்கு வந்துட்டு. சமீப காலத்தில் கடந்த ஓராண்டுக்கு முன்பு தஞ்சாவூரை சேர்ந்த செந்தில், மன்னார்குடியை சேர்ந்த செந்தில் என்பவர், உங்களுடைய சேவை பல பொதுமக்களுக்கு தேவை என்ற ஒரு நோக்கில், ஏன்னா பல பல மாதங்களாக கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். எனக்கு அது வர்றதுக்கு உண்டான ஒரு சாத்தியக்கூறு இல்லை. திடீர்னு ஒரு நாள் அவரும் சந்திரங்கிற ரெண்டு பேரும் வந்து ரொம்ப கம்பல்சரியாக கூப்பிட்டதின் பேரில் இந்த Aadhan Aanmeegam மீடியாவுக்காக வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பித்தோம்.
இந்த பேட்டி கொடுக்க ஆரம்பித்ததுக்கு பின்பு பல குடும்பங்களுக்கு குலதெய்வத்தை சொல்லியிருக்கிறோம். அந்த அத்தனை பேர்களுக்கும் குலதெய்வத்தை சொன்னதனுடைய ஒரு பலன் வந்து நீண்ட காலமாக ஒரு பட்டப்படிப்பு படிக்க வேண்டும் என்ற ஆசையில் இருந்து எழுதிக்கிட்டே இருந்தேன். அது கை சேரலை. இந்த பல பேருக்கு குலதெய்வத்தை சொன்ன ஒரு புண்ணியம் இந்த ஆண்டு அந்த பட்டத்தை வாங்கக்கூடிய ஒரு அருளாசி அந்த அனைத்து மக்களினுடைய அன்பால் எனக்கு கிடச்சிது. அது ஒரு பெரிய பாக்கியம். அதுக்காக இந்த ஆதன் ஆன்மீக சேனலுக்கு நன்றி சொல்கிறேன்.
முனைவர் பட்டம் பெற்ற உங்களை வந்து ஆதன் சேனல்ல நாங்க வந்து பேட்டி எடுத்து பார்த்துட்டு இருக்கோம்னு. இப்போ ஆதன் மூலமா உங்களை சந்திச்சு நிறைய நேர்கள் இருப்பாங்க, குலதெய்வத்தை தெரிஞ்சிட்டு இருப்பாங்க. அதனுடைய அனுபவத்தை பத்தி நீங்க சொல்லணும்.
தமிழகத்தை விட வெளிநாடுகளில் உள்ளவங்க வந்து ஆன்மீகத்தை ஏதோ ஒரு எட்டாத கனி மாதிரி பார்க்குறாங்க. அந்த வந்து அதை கேள்விப்பட்ட உடனே அந்த அந்த முன்னோர்களுடைய ஆத்மாவை சாந்தி பண்ணுறதுக்காக வர்றாங்க. அவர் யார் என்னங்கிற ஒரு அந்த நபரை பற்றி எனக்கு தெரியாது. தொலைபேசி மூலமாக பேசியிருக்கோம். தென்காசி குற்றாலம் சாலையில் மதுரம்னு ஒரு ஹோட்டல் இருக்குது. அவர் அங்கே இருக்கிறாரு. எனக்கு ஃபோன் பண்ணிட்டார். நான் அப்போ அந்த பக்கம் வந்துக்கிட்டு இருக்கேன். எங்கே இருக்கேன்னு கேட்டேன். ஹோட்டலில் இருக்கோம்னாரு. நான் வந்து அந்த ஹோட்டலுக்கு தான் நுழைந்தேன். என்னை பார்த்த உடனே எந்திரிச்சு காலில் விழுந்துட்டார். ஆசீர்வதிக்கணும். ஆசீர்வதிக்கக்கூடிய அளவுக்கு நான் மனிதன் அல்ல. எல்லாத்துக்கும் இறைவன் ஒருவனே ஆசீர்வாதம் கொடு. இருந்தாலும் அந்த நேரத்தில் நமக்கு மனசு கொஞ்சம் நெகிழ்வு ஏற்பட்டது. அவருக்கு நான் இறைவனாக தெரிந்தேன். ஆனால் அவருக்கு எதுவும் ஒரு நற்பலனை சொன்னோன்னா அவருடைய கர்ம வினைகள் எனக்கு வந்துடுது. அவருக்குன்னு இல்லை, அந்த குலதெய்வத்தை சொல்கிறனால பல வகையில் நான் பாதிப்பு ஏற்படுது. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் ஒரு சின்ன வேலை நடந்துச்சு. அது மேலே ஏறும்போது கால் வலிக்கு கீழே விழுந்துட்டேன். விழுந்து பிட்டி பிசகி ஒரு ஒரு மாத காலம் ஒரு பத்து இருபது நாள் யார்ட்டையுமே பேசலை, என் மக்கள்கிட்டே பேசலை. நான் விழுந்துட்டோம்னு எல்லார்ட்டையும் போய் சொல்ல முடியாது. அது ஒரு காரணம். இதனால் பல பேர் நம்ம அலுவலகத்தில் அந்த கௌரி அம்மாவையும் இவரையும் பல வருஷத்துலேயும் கொஞ்சம் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் தவிர எப்படி அத்தனை மக்களால் எனக்கு அந்த முனைவர் பட்டம் எழுதுறதுக்குண்டான அருளாசி கிடைச்சதோ அதே மாதிரி நான் குலதெய்வம் சொல்கிறதுக்கு இவங்களுக்கும் அந்த அருளாசி இருக்கணும், இறைவனுடைய அருளாசி இருக்கணும். அது இல்லாத காலத்தில் தான் எனக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்து நான் படுத்துட்டேன். இதை அவங்க உணர்ந்திருக்கணும். ஒருத்தரங்க மாதிரி கேரளாவில் மாதிரி நான் குலதெய்வத்தை சொன்னோம்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் வாங்கிட்டு ஒன்றும் சொல்லலை. யார்கிட்டையும் என்கிட்ட காலில் விழுந்து கும்பிடணும்னு நான் யார்கிட்டையும் அனுபவ ஆசைப்படுறதும் கிடையாது. ஒரு ஆள் காலில் வந்து ஒருத்தர் விழுதாங்கன்னா அவங்களுடைய கர்ம வினைகள் பூரா எங்களுக்கு சேர்ந்தோம். அதை நான் ஒவ்வொரு வாரமும் பாபநாசத்தில் போய் தாமிரபரணி நதியில் சங்கல்பம் பண்ணி அதை கழிச்சிட்டு வரேன்.
அப்படி வரக்கூடிய காலங்களில் பல பேர் கடந்த ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், கொஞ்சம் நம்ம கஸ்டமர்கிட்ட பேசலை. அதில் பல பேரும் அந்த அம்மாட்ட கொஞ்சம் தவறாக பேசியிருக்காங்க. அவங்க சொல்லிவிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. எனக்கு உங்கள்கிட்ட குலதெய்வம் பார்த்து சொல்லி தான் நான் ஜீவனாசம் பண்ணணுங்கிற இது எனக்கு இல்லை. நான் ஒரு மருத்துவ தொழில் பார்க்கறனால என் தொழிலே எனக்கு சாப்பாடு போடும். இதை வச்சு எனக்கு போஜனமோ மற்ற எந்த இதுவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பேசி அடுத்தாக்கள் உங்களால் யாருக்குமே சொல்ல முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்திடாதீங்க. அந்த பாவமும் உங்களை தான் சேரும். ஏன்னா குலதெய்வம் தெரிஞ்சு அவங்க அதனால் பல விஷயங்களில் மேன்மை பெறணும். அந்த குலதெய்வம் ஒரு ஆளுக்கு தெரியணும்னாலுமே அவங்க குடும்பத்தில் இருக்க ஜென்மாந்திரமாக பல ஆத்மாக்கள் இருக்கும். அவங்க சாந்தி அடையக்கூடிய காலம் வரும். அந்த சாந்தி அடையக்கூடிய காலம் வந்தால் மட்டுமே தான் இவங்களுக்கு குலதெய்வம் தெரியும். அந்த குடும்பத்தில் யாராவது குலதெய்வம் இறந்து சாந்தி அடையாமல் இருந்தால் இந்த மாதிரி குலதெய்வத்தை கேட்குற மாதிரி எங்கள் மூலமாக இல்லை உண்மையான கோடாங்கி, உண்மையான குடுகுடுப்பைகள், இப்படி பல ஆட்கள் கமர்ஷியல் அல்லாத ஆன்மீகவாதிகள்கிட்ட எங்கே வேணாலும் கேட்டுடுவாங்க. நீ ஐயாயிரத்தை கூட பத்தாயிரத்தை கூடன்னு கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகள்கிட்ட அது உண்மையாக வராது. ஆன்மீகவாதினா சுத்தமாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஆட்கள் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, ஆனால் வெளியே வர மாட்டாங்க. இவங்களோட அந்த ரெண்டு பேரோட அன்பு தொல்லையால் நான் வந்துட்டேன்.
கண்டிப்பா ஐயா, ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்க சொன்னது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். நிச்சயமா பாக்குறவங்க வந்து அடுத்த வாட்டி வந்து ஆஹ் மத்தவங்களுடைய மனசு புண்படாத அளவுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு குலதெய்வம் ஆஹ் சொல்லியிருக்கீங்க. ஆதன்ல வந்து நீங்க குலதெய்வத்தை பத்தி பேச தொடங்கினதுக்கு அப்புறமாக நிறைய ஜோதிடர்கள் வந்து குலதெய்வத்தை பத்தி பேசியிருக்காங்க. அதுல வந்து சில பேர் சொல்றாங்க, நீங்க பொதுவா பரிகாரங்களுக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல, ஆனாலும் நீங்களும் வந்து பரிகாரங்கள் சொல்லிடுறீங்க. இது எதுக்காக? உங்களுடைய நன்மைக்காகவா இல்ல வரவங்களுக்காக சொல்ல வைக்கிறீங்களா? எதற்காக?
இந்த பரிகாரத்துக்கும் எனக்கும் எள்ளளவு கூட சம்பந்தம் கிடையாது. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களில் எதுக்காக சொல்கிறேங்கிறது அவங்க அவங்களுக்கு தெரியும். நான் என் சொல்கிறதுல இல்லைன்னு அவங்களால மறுக்க முடியுமா? நான் இருக்கிறது தென்காசி. ஒரு ஆள் அமெரிக்காவில் இருக்கிறார். அவருக்கு இங்கேருந்து அவர் வீட்டில் உள்ள விஷயங்களை நான் சொல்கிறேன். லண்டனில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன். மலேசியாவில் இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் நடந்த விஷயத்த சொல்கிறேன். இது எப்படி சொல்ல முடியும்? இவங்க சோசியர்லாம் சொல்லுவாங்க, பதிமூணாம் இடம் பதிமூணாம் இடம் பதிமூணாம் இடம், அஞ்சாம் இடம் ஆறாம் இடம் ஏழாம் இடம்லாம் சொல்லுவாங்க. குலதெய்வம் ஆம்பளை தெய்வம் பொம்பளை தெய்வம்லாம் சொல்லுவாங்க. நான் அப்படிலாம் சொல்லலை. ஜாதகம் வேறு, ஜாதகம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஜாதகம்லாம் உண்மைதான். யார் இறந்துருக்கா, எப்படி இறந்துருக்கா, தண்ணியில் இறந்துருக்கா, அக்னியில் இறந்துருக்காங்கன்னு நான் சொல்லியிருக்கேன். யாராவது இல்லைன்னு மறக்க முடியுமா?
இவங்க இப்போ இவரும் பரிகாரம் சொல்கிறேன்னு சொல்லிருக்காங்கல்ல, அவங்கள்ட்ட கேளுங்க. இல்லை அவங்கள வந்து சொல்ல சொல்லுங்கள். இல்லை ஒரு ஜாதகத்தை பார்த்து அவர்கிட்ட கேளுங்க. ஜாதகத்தை பார்க்க போனால் அவன் பித்திரு தோஷம் இருக்குமா? நான் அதுக்கு ஒரு நாலு படி அஞ்சு படிக்கு மேலே போய் யார் இறந்துருக்கா, எப்படி இறந்தாங்க, முதல்ல அந்த ஆத்மாக்கள் தான் எங்கிட்ட வரும். இந்த ஆத்மாக்கள் ஆத்மாக்களாக இருக்கிறதுக்கும் ஒரு ஆயுள் காலம் உண்டு, இந்த ஆவியாக இருக்கிறதுக்கும் ஒரு காலங்கள் உண்டு. அந்த காலங்கள் முடிஞ்சோம்னா அந்த ஆத்மாக்கள் அந்த வீட்டில் உதயமாயிருச்சுன்னா இவனுக்கு பதிமூணாம் தலைமுறை கழிஞ்சுவோம், குலதெய்வமும் மறைஞ்சிரும். இது வந்து காலச்சக்கரம் சுழண்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த ஆத்மாக்கள் அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த குலதெய்வம் மறைஞ்சிரும். அப்போ அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையக்கூடிய காலம் வரும், குலதெய்வத்தை அவன் தேடக்கூடிய காலமும் வரும். இது ரெண்டும் மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஆத்மாவை சாந்தி அடைய சொல்லுவோம். சாந்தி பண்ணுங்க. எல்லாருக்கும் வராது, பார்க்குற அவ்வளோ பேருக்கும் வராது. ஒரு நூறு பேர் பார்க்கணுன்னா ஒரு எண்பது பேருக்கு இருக்கும், இருபது பேருக்கு எந்த ஆத்மாக்களும் இருக்காது. அவங்களுக்கு எப்படி குலதெய்வம்னா அந்த ஆத்மாக்கள் இத்தனை காலம் ஆண்டுட்டு இவங்க செஞ்ச புண்ணியம் பூரா அந்த ஆத்மாவுக்கு சேரும், அது சாந்தி ஆகிடும். அதுக்காக செ புண்ணியம் செய்ய மற்றவங்களாம் புண்ணியம் செய்யலையேன்னு கேட்கக்கூடாது. அந்த புண்ணியங்களை தான் பல வகைகள் இருக்குது. அவன் இயற்கையில் மரங்களை வளர்த்துருப்பான், அதனால் அவங்களுக்கு அந்த பலன் தானாக கிடச்சிரும். இவங்களுக்கு அந்த பலன் தானாக கிடைக்கல, அது ஒரு பக்கம். அடுத்தாக்கில் இன்னொரு விஷயம், நான் பார்க்கவங்கெல்லாம் நீங்கள் குலதெய்வத்தை நான் போய் தேடி போகும்போது அங்கே அது எழுத தெரியும், உங்கள் ஆறு ஓடும், அங்கே குருவி குச்சக்க. அது வந்து நம்பிக்கையற்றவர்களுக்கு மட்டும்தான். நம்பிக்கை இருக்கக்கூடியவங்களுக்கு குலதெய்வம் எங்கேன்னு ஏங்கிக்கிட்டு இருக்கான், அவனுக்கு குலதெய்வத்தை சொல்லிடலாம், அவங்களும் கேட்கத்தான் செய்தாங்க.
இல்ல, இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஜோதிடம், எண் கணிதம், அதை விட மருத்துவ ஜோதிடம்னு இப்படி பல விஷயம் இருக்கும்போது திரும்ப திரும்ப ஏன் இந்த குலதெய்வம்ன்ற விஷயத்தை வந்து வலியுறுத்திட்டே வரீங்க எப்பவுமே?
குலதெய்வத்தில் தான்மா எல்லா விஷயங்களும் இருக்குது.
ம். நிறைய பேருக்கு இஷ்ட தெய்வம் இருக்கு, காவல் தெய்வம் இருக்கு. இப்ப வந்து ஒவ்வொரு தெய்வத்தை அவங்க வந்து ம்
காவல் தெய்வமோ இஷ்ட தெய்வமோ இந்த திருப்பதியோ இதெல்லாம் யாருக்கும் எதுவும் செய்ய முடியாது. மேலோட்டமாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவ்வளோதான். எப்படி பாலில் மேலே ஆடை தெரியுதோ அதே மாதிரி மேலோட்டமாக ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், அவ்வளோதான். உள் இறங்கி யாருக்கும் எந்த பவரையும் செய்ய முடியாது. ஒரு தகப்பன் இருக்கும்போது அந்த குடும்பத்தில் வேறு யாராவது போய் எதுவும் செய்ய முடியுமா?
இல்ல.
அதே மாதிரி தான் குலதெய்வமும். குலதெய்வம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் ஐஸ்வர்யங்கள் பொங்கிருக்கும்.
ம்.
குலதெய்வத்தில் யாரெல்லாம் உள்ள ஐக்கியமாவாங்க, அந்த வீட்டில் புண்ணியம் செஞ்ச ஆத்மாக்கள் எல்லாம் அங்கே தான். அது பிரம்மலோகத்தோட தெய்வம்.
குலதெய்வம்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு இறைவன் வந்து ஒரு சிவபெருமானா டைரெக்டாக நீங்கள் பேசுகிறேன்னு வைங்க, அவரும் அங்கே அதை தான் சொல்லுவார். நீ முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணி உட்காந்து. இந்த குலதெய்வங்கள் எல்லாம் வேறு எங்கேயும் இருந்து வந்துடல, அதே கைலாயத்திலிருந்து வந்த தெய்வதைகள் தான். கைலாயத்திலிருந்து வந்த தேவதைகள் தான் இங்கே குலதெய்வமாக ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆட்சியை கொடுக்கும்.
சரி, இப்போ நீங்க வந்து குலதெய்வம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கீங்க, சொல்லிட்டும் வரீங்க. சில பேருக்கு ரொம்ப விழாவாரியா சொல்றீங்க. அதாவது ஒரு ஆத்தை கடந்து தாண்டி போவீங்க, இந்த ஒரு பறவையினுடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும், உங்களுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் உங்களை கடந்து போவாரு, இந்த மாதிரி துல்லியமா நிறைய விஷயம் சொல்றீங்க. சில பேருக்கு வந்து சொல்றது இல்லை, இதுதான் அப்படிங்கிற ஒரு அந்த ஒரு குறி காட்டிட்டு விட்டுடுறீங்க. ஏன் அப்படி எல்லோருக்கும் அந்த அளவுக்கு நீங்க வந்து டீப்பா சொல்ல மாட்டேங்கிறீங்க?
கற்பூர புத்தி, கரிப்புத்தி, இந்த இதை நம்ம சொல்லக்கூடாது. இருந்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு குலதெய்வத்தை போய் உணர்ந்து இது குலதெய்வம் அப்படிங்கிற ஒரு ஈர்ப்பு விஷயம் அவங்ககிட்ட இருக்காது. பல விதமான எண்ண பரிமாற்றங்கள் மூளையில் ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம சொல்கிறத உள்வாங்க மாட்டாங்க. நான் சொல்லும்போது அவங்களே பேசிக்கிட்டு இருப்பாங்க. குலதெய்வம்னா சரி, அது இதுதான் குலதெய்வம் நம்ம உறுதியாக ஊர்ஜிதமாக சொல்லிடுறோம். இந்த நான் வந்ததுக்கப்புறம் இந்த மீடியாவில் பல பேர் குலதெய்வத்தை சொல்கிறாங்க.
நிறைய பேர் பேசுறாங்க.
முந்நூறுரூவாயில் கிடைக்கும், ஐநூறுரூவாயில் கிடைக்கும், ஆயிரம் ரூபாயில் கிடைக்கும்னு. ஆனால் யாராலையும் இதுதான் குலதெய்வம்னு இன்ன இடத்துல இருக்குங்கிறது யாரும் சொல்லலை. நான் அதுக்காக அவங்கள போட்டிக்காகவோ பொறாமைக்காகவோ நான் சொல்ல, எதுவும் தவறாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க.
அதால அதாவது உங்களால நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க வந்து ஒரு வழிகாட்டி, குலதெய்வம்ன்ற ஒரு பெரிய விஷயத்த வந்து மக்கள்கிட்ட கொண்டு வந்தீங்க. அதை பார்த்து நிறைய பேர் வந்து உங்களால வாழ்ந்துட்டு இருக்காங்க.
எல்லாரையும் சொல்ல முடியுமா? எல்லாராலையும் குலதெய்வம் சொல்ல முடியும். அதுக்குன்னு ஒரு தகுதி வேணும், அவ்வளோதான். அந்த தகுதியை கிரகிச்சுக்கணும். இவன் சொல்லதான் நம்மளும் சொல்லுவோம். ஏதோ ஒரு மாதம் அண்ணா அண்ணான்னாங்க, கடைசி ஒன்றுமே இல்லை. இப்போ கூட ஒரு ஆள் சொல்லியிருக்காரு, கடைசி அது ஊர்ச்சி முறையத்தான் சொல்கிறாங்களே எப்படியோ இதுதான் குலதெய்வம்னு யாரையும் சொல்ல முடியல. நான் குலதெய்வத்தை சொல்லும்போது எவ்வளவு பாதிப்படையும் தெரியுமா?
ம்.
கண்ணுன்னா எனக்கு சுத்தமாக வெளிச்சத்தை பார்க்க முடியாது, கூசும். பல வகையில் அங்கங்களில் பிரச்சனைகள் வரும்.
அதாவது இத்தனை வருடமா அவங்க அந்த குலதெய்வத்தை கண்டுபிடிக்காம அவங்களுடைய வினைகளை பூரா நீங்க சொல்லி அதை நீங்க எடுத்துக்கிறீங்க.
அம்மா அதாவது அவ்வளவு ஃபுல் வினைன்னு இருக்கு, ஏதோ இருக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த கர்மாவை நாங்கள் வாங்கி தான் ஆகணும்.
ம்.
வாங்காமல் முடியவே செய்யாது. ஒரு விஷயத்தை வாங்காமல் ஒரு விஷயத்தை சொல்ல முடியாது.
ம்.
இது வந்து பெரிய பெரிய மகான், ஏன் ஆதிசங்கரர் எவ்வளோ சங்கடப்பட்டிருக்காரு, ராமானுஜர் எவ்வளோ சங்கடப்பட்டிருக்காரு,
உண்மை.
பல ஆத்மாக்கள் ஜீவ ஆத்மாக்கள்லாம் எவ்வளவு சங்கடப்பட்டுட்டு தான் மற்றவனுக்கு நன்மை செஞ்சுருக்காரு. அந்த அளவுக்கு நான் இருக்கோம்னு சொல்லலை. ஆனால் விதியை தான். ஒருத்தனுக்கு ஒரு உபகாரம் பண்ணணும்னா கண்டிப்பாக அவன் ஒரு துன்பத்தை அனுபவிக்கணும்.
நிச்சயமா.
பல சங்கடங்களை அனுபவிக்கணும். அனுபவித்தா தான் அவங்க நல் பலனை அடைய முடியும்.
நிச்சயமாக, நிச்சயம்.
ஒரு நெல்லை பயிரிடுறோம், ஒரு மூணு மாத காலத்துக்கு அதுக்கு டெய்லி போய் பார்க்கணும். பார்த்தா தான் அது நெல்லை இவன் அறுவடை செஞ்சு வீட்டுக்கு கொண்டு வர முடியும். அதே மாதிரி தான் பல பேருக்கு குலதெய்வத்தை சொல்லும்போது பல விதமான சங்கடங்களை அனுபவித்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு அந்த குலதெய்வத்தை சொல்ல முடியும். அப்படி சொல்லும்போது இவங்க வந்து முழுமையான ஒரு நம்பிக்கையில் இருந்துட்டோம்னா, ஆத்மார்த்தமாக முழுமையாக நான் சொல்கிறத உள்வாங்கி அந்த இறைவனை கண் முன்னில் நிறுத்தி பார்த்துட்டோம்னா அந்த வழிகள் பூரா இவனுக்கே தெரியும். எங்கே இருக்குங்கிறத அடுத்த க்ஷணம் காட்சி கொடுத்துரும். இப்படி பல பேருக்கு வந்து அவங்களும் சொல்லியிருக்காங்க. சாமி பேரை சொன்ன உடனே எனக்கு வீட்டில் பல விஷயங்கள் நடந்துச்சு, நல்ல காரியங்கள் நடந்துருச்சு அப்படின்னு. இப்போ அந்த பரிகாரங்கள்லாம் பண்ணி முடித்தோன்னே வீட்டில் நல்லா இருக்குது. அந்த பரிகாரம் பண்ணுற வரைக்கும் அவன் மன இறுக்கம் இருக்கும். ஏதோ ஒரு பெரிய கனத்த பொருளை வச்சுருக்கிற மாதிரி அவ்வளோ உடம்பு ஒரு பாரமாக இருக்கும். அந்த பரிகாரம் முடித்து அந்த ஆத்மாக்கள்லாம் ஆவானம் பண்ண உடனே இவன் உடம்பு லேசாயிடும். இது பல பேர் சொல்லியிருக்காங்க. அடுத்த ஆக்கில் இதை கேட்கக்கூடியவங்க, இந்த பரிகாரம் பண்ணவங்கெல்லாம் இந்த அனுபவத்தை அந்த மீடியாவுக்கு உங்கள் வலைத்தளங்களை போட்டு விடுங்க.
ஸோ நிச்சயமா பரிகாரம்ன்றது அவங்களுடைய வினைகளையும் சங்கடங்களையும் தீர்க்கறதுக்காக தான் நீங்க அவங்கள செய்ய சொல்றீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நிச்சயமாக, நிச்சயமா.
அதில் உள்ள பொருட்கள், அதில் உள்ள விஷயங்கள் நான் முன்னாடி சொல்லி முத முத அந்த பரிகாரம் பண்ணுற ஆட்களெல்லாம் சொ இன்னாருன்னு காமிக்காமல் நீங்கள் பாபநாசத்தில் போய் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே அவன் அவன் ஐம்பது அறுபதுன்னு வாங்கியிருக்கான்.
ம். ஓகே.
எனக்கு இந்த விஷயங்கள் தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் போய் பார்த்து அந்த ஜாமான்கள் அவங்களுக்குள்ள தர்ஷனை எல்லாம் சேர்த்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபா ஆகுது.
ம், ம்.
இனிமேல் நீங்கள் பணம் என்கிட்ட வாங்கிக்கணும், அங்கே போய் கேட்கக்கூடாது அப்படின்ட்டுருந்தோம்.
ம்.
அதனால நாங்கள் வாங்கி போய் எங்கள் மூலமாக அவங்களுக்கு போய்கிட்டு
நிச்சயமா. இப்போ நீங்க வந்து யாருக்கு பரிகாரங்கள் சொல்றீங்களோ நீங்களே அதற்கான ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்துடுறீங்க.
அஞ்சு ஹோமம் பண்ணுறான். ஆமாம்மா, அஞ்சு யார்ட்டையும் போய் ஏமாந்துடக்கூடாது. கடைசி அவர் சொல்லி நான் செஞ்சோம்னு பொருள் விரயமாயிடுச்சுன்னு சொல்லி என்னை சபிக்கக்கூடாது.
நிச்சயமாக, நிச்சயமா.
அதனால காசு இப்போ நாங்கள் வாங்கியிருக்கோம்.
நிச்சயமாக.
இப்படி கா பார்த்துட்டு கடந்த வாரத்தில் எங்கள் மேஸ்காரன் கூட என் வீட்டுக்கு வந்துட்டான். இருபத்தி மூணு ரூபா இருபத்தி மூணு ரூபா அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது, எங்கேருந்து வருதுன்னு.
நிச்சயமா.
கடைசி வந்து இருக்க திருநார்பட்டத்தை பூரா பார்த்தாங்க, புஸ்தகத்தை பார்த்தாங்க, நீங்கள் சாமியாரான்னு கேட்டு போயிட்டாங்க.
நிச்சயமாக. ஏன்னா நீங்க வந்து
இருந்தால் எடுத்து விடுங்க, இல்லைன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் வச்சுட்டு போங்கன்னு சிரிச்சிட்டார் வந்த அதிகாரிகள்.
ம்.
யாரோ இதெல்லாம் சகஜம்.
ஏன்னா அந்த ஊர் இல்லாம வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து வந்து அந்த parihara muraigalai செய்ய வரும்பொழுது ஆள் தெரியாம நிறைய பேர் ஏமாற வாய்ப்பு இருக்கு.
சில பேர் என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்து கிளம்பும்போது இந்த பணப்பிரச்சனைகள் மாற்றுறது வைக்கிறது சங்கடம்னு மொத்தத்தில் போட்டுறாங்க.
ஸோ நீங்க அதுக்கும் ம்.
இங்கே வந்தோன்னா வாங்கிட்டு போயிருந்தாங்க. ஆனால் பெருசாக தெரியுது, எனக்கு ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பாக.
எனக்கு வரும்போது ஒரு வேஷ்டி துண்டு எடுத்துருப்பாங்க, அதையும் கூட ஆசிரமத்துக்கு போட்டுருவேன். கோவிலுக்கு இந்த பழங்கள் வாங்கிட்டு வருவாங்க. வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா என் வீடு தேடி வீட்டு உள்ளே வரும் மாடு.
எந்த வீட்டுக்குள்ளேயும் மாடு போகாது, என் வீட்டு உள்ளே வரும். பா பழம் கொடுக்கலைன்னா நிற்கும். இதை வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க உணர்ந்திருக்காங்க, உள்ளூர்லேருந்து வந்திருக்கவங்க உணர்ந்திருக்காங்க, நேர்லேயே பார்த்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்து எம்மானு கூப்பிட்டு என் மனைவியே எடுத்து கொடுப்பா, இல்லைன்னா நான் எடுத்து கொடுத்தா தான் போகும். இது இன்ன வரைக்கும் நடந்துட்டு. இப்போ தான் நேற்று நைக்கும் இங்கே இருக்கனால என் வீட்டம்மாவும் வெளியூரில் இருக்கிறா. இது பார்த்துட்டு சத்தம் போட்டு போகும். இந்த பக்கம் வந்து வாசலில் வந்து போகும், கதவை திறக்கலைன்னா பின் வாசலில் வந்து கதவை சத்தம் கொடுக்கும்.
ம் ம்
எப்படியோ பழம் கொடுத்தா தான் போகும். இப்போ ரெண்டு நாளாக ஊரில் இல்லைன்னு அந்த மாடு பற்றிட்டு வர பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கிறேன், போயிடும்.
ஆக பார்த்தீங்கன்னா இந்த பதிவுலையும் வந்து இந்த ஒரு வருட காலம் நீங்க ஆதன் கூட பயணிச்ச அனுபவம், நிறைய விதமான அனுபவம். அதே மாதிரி இப்போ வந்து மக்கள் நிறைய பேர் ஏமாறக்கூடாது, நீங்களே இன்னும் எக்ஸ்ட்ரா பொறுப்பெடுத்து மக்களுக்காக இப்படி வந்து கோவில் பரிகாரங்களுக்கு உதவி பண்றது அப்படின்னு நினைக்கும் பொழுது எங்களுக்கு பெருமையா இருக்கு ஐயா. தொடர்ந்து அடுத்த பதிவுலையும் நம்ம இதை பத்தி பேசுவோம். நன்றி.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு nine seven five double one nine six three eight three என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமே தகவல் அனுப்பப்படும்.